அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, ரிப்பன் மாளிகையில் கிட்டத்தட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவுதுன்னே சொல்லலாம். தேசிய கொடியை அசைத்த வண்ணம் மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. மக்களை கலைக்க காவல்துறை போராடிக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் போராட்ட காலத்துக்கு போன அன்னைக்கு பார்த்துட்டு சொல்லிட்டேன். அது ஒரு மற்ற ஊடகங்களில் நம்ம சொல்லியிருந்தோம். ஆகஸ்ட் பதிமூணாம் தேதியோட இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் அன்னைக்குன்னு நம்ம சொன்னோம்.
ம்.
இப்போ நம்ம பேசுகிற விட இந்த இந்த காணொலியை முடிச்சுட்டு நாம் உடனடியாக அந்த போராட்ட காலத்துக்கு தான் போக போகிறோம். அவர்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்து கொடியேற்ற நிகழ்வு நடக்கணும், சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வு நடக்கணும்.
சரி.
எங்கே? ரிப்பன் பில்டிங்கில். அதற்கு இடையூறாக இந்த மக்கள் இருக்கக்கூடாது, போராட்டம் நடக்கக்கூடாது, போராட்ட பந்தல்கள் இருக்கக்கூடாது. அங்கே பெரிய பந்தல்கள் எல்லாம் வெறும் தார்பாயை கட்டி தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த மக்கள் இந்த ரிப்பன் பில்டிங்கில் நடக்கக்கூடிய சுதந்திர தின கொடியேற்றம், அந்த சுதந்திர தின விழாக்கள் கொண்டாட்டத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னாக்க அந்த ரிப்பன் பில்டிங்கில் இன்னைக்கு ஏற்பாடுகள், சுதந்திர தின கொடியேற்ற ஏற்பாடுகளை செய்கிறது, தூய்மை பணி செய்கிறது எல்லாருமே அந்த தூய்மை பணியாளர்கள் தான். அதற்கு பிறகு விழா கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் தூய்மை பணிகள் செஞ்சு அதை சுத்தப்படுத்துறது, இந்த விழாக்கள் காலகட்டத்தில் ஏற்பட்ட குப்பைகள் அசுத்தம் எல்லாத்தையும் தூய்மை பணி செய்கிறது பூராமே அவங்க தான். அப்போ அந்த தூய்மை பணிகளை செய்யக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு இடையூறாக இருக்காங்க அவங்களுடைய கொண்டாட்டங்களுக்கு. இப்போ இதில் இருக்கிறதுலே கொடுமை என்னன்னா அரவிந்த், நீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கை, மக்களுக்கான கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றமே இன்னைக்கு பின்வாங்கியிருக்கு. அதாவது எப்படின்னா, போராடக்கூடிய இடம்னு ஒரு சில இடங்கள் இருக்கு, அந்த இடத்துல போய் போராடுங்க. பொதுவாக எல்லா ஊர்களையுமே போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு காவல்துறை சொல்லும் போது இந்தந்த இடங்கள் தான் போராட்ட இடங்கள் இருக்கும். ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்குன்னா ஒரு இடம், ஒரு பெரிய பொதுக்கூட்டம் அரசியல் கட்சிகளுடைய பொதுக்கூட்டம் போடுறதுனா ஒரு இடம், அது திண்டுக்கல்லாக இருந்தாலும் அது மாதிரி ஒரு இரண்டு மூன்று இடங்கள் வச்சிருக்கோம். கிராமங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, இப்போ சென்னையில பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக போராடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கிறது உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் மாண்புமிகு நீதிமன்றத்தை நான் வந்து மதிக்கிறேன், நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன், நீதியரசருடைய தீர்ப்பை மதிக்கிறேன், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் நீதிமன்றங்களுக்கு என்னன்னா, இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய சதித்திட்டங்கள் என்னென்ன, இவர்கள் செய்யக்கூடிய கொடுமைகள் என்னென்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் கூட இவர்கள் உடனடியாக இந்த போராட்டத்தை கலைங்க, இந்த போராட்டம் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு, அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. நீதிமன்றமும் கடைசி நேரத்தில் அப்படி கால வர்றா என்ன செய்யுது? அரசியல்வாதிகள் இந்த தவறுகளை செய்யும் போது அரசியல்வாதிகளுக்கு அப்பப்போ ஒரு தலையில் ஒரு கொட்டு கொட்டி இது தப்பு, பொதுமக்கள் இப்படி வஞ்சிக்கக்கூடாது, உழைச்சவங்களை வஞ்சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ நீதியரசர்கள் வந்து மக்களுக்கு ஆதரவாக, ஒரு மக்களுக்கு ஆதரவான்னு சொல்கிறத விட அதுதான் நீதி, அதுதான் தர்மம். அது அதாவது இன்னைக்கு பல வழக்குகளில் தீர்ப்புகள் தான் கிடைக்கிறதே தவிர நீதி கிடைப்பதில்லை. ஆனால் ஒரு சில வழக்குகளில் தான் நல்ல ஒரு நீதிகள் கிடைக்கும். அப்படி பல இடங்களில் நம்ம வந்து பல நீதியரசர்களை பார்த்துருக்கோம். இன்றைக்கும் கூட மதுரை திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமார் கொலை வழக்கில் மதுரை நீதி உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து தலையிடலாட்டி கண்டிப்பாக அதில் வந்து ஒரு ஒரு எந்த ஒரு தீர்வும் இன்ன வரை ஏற்பட்டிருக்காது. அந்த வழக்கு இவ்வளவு விரைவாக போயிருக்காது. குறிப்பாக சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்காது. சிபிஐக்கே மாற்றியிருந்தாலும் கூட சிபிஐ இவ்வளோ வேகமாக விசாரிக்குமான்னு தெரியல. அப்போ இந்த நீதிமன்றங்களுடைய தலையீடு இருக்கும்போது ஒரு ஒரு வழக்குங்கிறது, அதாவது அவங்க சூமோட்டான்னு சொல்லுவாங்க, தன்னிச்சையாக வந்து வழக்கு பதிவு செய்கிறது, அந்த மாதிரி இருந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும். ஆனால் இந்த விடயத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த உழைச்ச ஒரு மக்களுக்கு, இன்றைக்கி அந்த நீதிபதி எங்கே குடியிருக்கிறாங்களோ தெரியாது, ஆனால் அந்த நீதிபதிகளுக்கு உட்பட அவங்க அவங்க வசிக்கக்கூடிய பகுதியிலும் சரி, ஒவ்வொரு சாமானியனுடைய பகுதியிலையும் அந்த தூய்மை பணியாளர்கள் இல்லாட்டி நாரி போயிடும் அந்த இடம். அப்படி இந்த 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 சமுதாயத்திற்காக முழு முதற் ஒரு ஒரு பணியாளர்களாக வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் போராடி இருக்காங்க. அந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கணும். அந்த வழக்குக்கான தீர்ப்பு உடனடியாக அவங்கள வந்து நீங்கள் இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்காங்க, தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில் அவங்களை நிரந்தர பணியாளராக மாற்றுங்க, அவங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க, உடனடியாக அவங்களுக்கான பேச்சுவார்த்தையை விரைவாக முடிங்க. அப்படி இல்லாட்டி நீதிமன்றத்திலிருந்து நாங்கள் ஒரு வழக்கறிஞர் குழு போடுறோம், அந்த வழக்கறிஞர் குழு மத்தியஸ்தனம் பண்ணட்டும், சரி செய்யட்டும், மாநகராட்சி நிர்வாகிகளுக்கும் மாநகராட்சியினுடைய ஆணையர் போன்ற அதிகாரிகளுக்கும் இந்த பக்கத்தில் வந்து எதிர்த்தரப்பாக வந்து நம்ம தூய்மை பணியாளர்களை வச்சு ஒரு ஒரு தீர்வை ஏற்படுத்துங்கன்னு ஒரு ஒரு நான்கு ஐந்து வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் தலைமையில் ஒரு குழுவை போட்டிருந்து ஒரு தீர்வை ஏற்படுத்தியிருக்கலாம். மாறாக போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு ஒரு அம்மா வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இந்த போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த போராடுற தூய்மை பணியாளர்களை உடனே கலைங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கறது, இது ஒரு இது ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு திட்டமிட்டு ஏதோ ஆளும் வர்க்கத்திற்கு ஆளும் தரப்புக்கு குறிப்பாக மாநகராட்சிக்கு ஆதரவாக ஏதோ ஒரு நபரை வைத்தே வந்து திட்டமிட்டே ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்குக்கு இவங்க எதிர்பார்த்த தீர்ப்பை வாங்கியிருக்காங்களோன்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. நம்ம உண்மையிலே நீதித்துறையை நீதிமன்றத்தை நீதி அரசியலை மதிக்கிறோம். ஆனால் இந்த தீர்ப்பானது இந்த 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 ஒரு சட்ட சிக்கலானது மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக தவறான முன்னுதாரணமாக போயிரும் அப்படிங்கிறதான். இன்றைக்கி அந்த மக்களை வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் நள்ளிரவு நேரங்களில் தான் இவங்க வந்து காலி பண்ணுவாங்க. இப்போ உடனடியாக அவங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கூட கலைக்கணும்னு நினைச்சப்ப நள்ளிரவு நேரங்களை தான் அவங்க பயன்படுத்திட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இன்று இந்த காணொலி இப்போ ரிலீஸ் ஆகிற அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மக்களை வந்து தொடர்ச்சியாக இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுனால நம்ம அதை சொல்கிறோம், நம்ம அந்த காணொலியை முடிச்சுட்டு திரும்ப அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். முழுவதுமாக மக்களை பூராமே அந்த இடத்துல ஒன்று சேர்றதை விட குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் காவல்துறை என்ன செய்யும், போராடுற மக்கள் சாலை ஓரத்தில் உட்காந்து பிளாட்ஃபாரத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்க. வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இயக்கங்களோ கட்சிகளோ பொதுமக்களோ இயக்கவாதிகளோ வழக்கறிஞர்களோ போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு அந்த மக்களோட உட்காந்துருந்துட்டு ஒரு பேட்டிகளை கொடுத்துட்டு பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு கிளம்புனாங்க. ஆனால் இப்போ அந்த இடத்துல பத்திரிகையாளர்களை பேட்டி எடுக்க அனுமதிக்கிறது கிடையாது. மக்களோட மக்களாக போய் புதிய புதிய நபர்கள் வந்தாங்கன்னா அந்த மக்களோட போய் உட்கார்றதுக்கு அனுமதிக்கிறது கிடையாது. கூட்டம் கூடுவதை தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்ட களத்தில் போராடக்கூடிய நபர்களை தாண்டி அவர்களுக்கு ஆதரவாக கூட்டம் சேருவதை காவல்துறை விரும்பவில்லை, தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த இடத்துல கூடக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே மூணு மணிக்குள்ள இந்த கூட்டம் முழுவதுமாக அடித்து ஒடித்து விரக்க விரட்டப்படும். ஒன்று பூராத்தையும் அடித்து விரட்டி விடுவாங்க. முடியல போகவே முடியாதுன்னு சொன்னாங்க பூராத்தையும் குண்டு கட்டை தூக்கி கொண்டு போய் ஏதாவது ஒரு மண்டபத்திலேயோ எங்கேயோ அடைப்பாங்க. இதுக்கு பின்ன பின்புலத்திலிருந்து இயக்கக்கூடிய அந்த அந்த தொழிலாளர் அமைப்புகள் இருக்காங்க, அந்த போராளிகள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து ரிமாண்ட் பண்ணி சிறையில் அடைக்கிறதுக்கான வேலையில பார்ப்பாங்க. இதோட இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வரது அவங்களுடைய நோக்கம். இதுதான் இங்கே நடக்குது. அப்போ இதுக்கு ஏதாவது செய்யணும்னு மக்கள் நினைச்சால், பொதுமக்களோ அல்லது மாணவர்களோ மாணவர் அமைப்போ வழக்கறிஞர்களோ ஏதாவது ஒன்று செய்ய நினைச்சா உடனடியாக பெருவாரியாக நாம அந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடி போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நாம ஒன்று சேர்ந்தோம்னால் குறைந்தபட்சம் அந்த போராட்டம் கலைக்கப்படுவது தடுக்கப்படும். ஏதாவது ஒன்று பேச்சுவார்த்தைக்குனாச்சும் வர்றதுக்கு தயாராக இருக்கும். இல்லை ஒரு மூணு நாள் கழித்து சுதந்திரத்தை நம்ம கொண்டாட்டங்கள் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் மீண்டும் வந்து போராட்டம் பண்ணிக்கோங்க அப்படின்றது கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பாங்க தவிர, ஏன்னா இதுக்காகத்தே ரெண்டு நாட்களாக ரிப்பன் பில்டிங்குள்ளே இருந்த கழிவறைகளை போராட்டம் போராடக்கூடிய பெண்களை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. அதுக்கு முன்னாடி போராட்டம் ஆரம்பித்த நாள்ல இருந்து பத்து நாளாக பன்னெண்டு நாளாக அந்த கழிவறைகளை தான் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி அந்த கழிவறைகளை பயன்படுத்தக்கூடிய நிலைமை, அதாவது உங்களுக்கு எதெல்லாம் பயன்படுதோ அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்ணி கிடைக்குதா தண்ணியை அப்புறம் கட் பண்ணு, கழிவறைகள் பயன்படுத்துகிறாங்களா கழிவறைகளை கட் பண்ணு, உணவுகள் வெளியிலேருந்து வருதா அதை தடுத்து நிப்பாட்டு, அரசியல்வாதிகள் ஆதரவு கொடுக்குறாங்களா அதை தடுத்து நிப்பாட்டு, பத்திரிகையாளர்களை இந்த போராட்டங்களை வெளிக்கொண்டு வராங்களா பத்திரிகையாளர்கள் உள்ள விடாத, இப்படியான வேலைகளை பூரா செய்வாங்க. நள்ளிரவுக்குள்ள இவங்களை கலைச்சிருவாங்க. இவங்களுக்கு ஏதாவது, அதாவது தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் எத்தனையோ பிரச்சனைகளுக்காக போராடுறோம், காணொலிகள் வாயில ஆதரவு தெரிவிக்கிறோம், லைக் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள்னாச்சு அந்த தூய்மை பணியாளர்களோட நாம் ஒன்று சேர்ந்து அவங்களோட ஒரு இரவு ஒரு இரவு ஏதோ ஒரு நேரம் நம்ம ஒரு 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 நம்ம சொந்த பந்தத்தில் யாராவது செத்து போயிட்டா ஒரு இரவு முழிச்சிருக்க மாட்டோமா? ஒரு இரவு நம்மளுடைய தூக்கத்தை தொலைச்சிட்டு அவங்களோட போய் உட்காந்துருக்க மாட்டோமா? அது மாதிரி நினச்சிக்கோங்க. சொந்த பந்தங்கள் இறந்து விட்டால் எப்படி அந்த துக்கத்தை அனுசரிக்க விடிய விடிய ஒரு இறந்தவர் வீட்டில் கூடியிருப்போமோ அது மாதிரி நினச்சிங்க. ரிப்பன் பில்டிங் முன்னாடி எல்லா மக்களும் தயவு செஞ்சு வாங்க. இரவு பத்து மணிலேருந்து காலையில் அதிகாலைக்குள்ளே அவங்கள கலைக்கிறதுக்கான வேலைகள் நடக்க போகுது. தமிழக மக்கள் நம்மளுக்காக வாழ்வை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு, நம்மளுடைய பகுதி தூய்மையாக இருக்கணும், நாம இந்த மழை காலங்கள்லையும் வெள்ள காலங்கள்லையும் புயல் காலங்கள்லையும் நிம்மதியாக தூங்கணும்னு நினச்சி அவர்களுடைய தூக்கத்தை தொலைச்சி ராப்பகலாக மழை நீரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சரி செஞ்சு மழை நீரை பூரா வெளியேற்றி சாக்கடை அடைப்புகளை பூரா சரி செஞ்சு நம்மளுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை சுகாதாரமான வாழ்க்கையை கொடுத்த தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு இரவை நாம் அவங்களுக்காக செலவழிக்கணும், அவங்களோட தோளோட தோள் கொடுத்து நிற்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். எல்லாரும் போராட்ட காலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.